This video sponsored by buymote. இந்த ஆப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு ரொம்ப மலிவான விலையிலேயே கிடைக்குது. இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். திருப்பதி கூட்ட நெரிசலில் சேலம் பெண் பக்தர் உட்பட 6 பேர் பலி. அடுத்தடுத்து மூச்சு திணறி இறந்தனர். வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி ஜனவரி 10ஆம் தேதி முதல் ஜனவரி 19ஆம் தேதி வரை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சொர்க்கவாசல் திறந்திருக்கும். இதற்காக இலவச தரிசனத்திற்கான டோக்கன்களை பெற பக்தர்கள் குவிந்ததால் கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டுள்ளதோடு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் சேலத்தை சேர்ந்த பெண் பக்தர் உள்பட 6 பேர் அடுத்தடுத்து மூச்சு திணறி பலியாகி உள்ளனர். மேலும் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஜனவரி 10ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி ஆகும். வைகுண்ட ஏகாதசி திருப்பதி கோவிலில் மிகவும் சிறப்பாக நடக்கும். ஏராளமான பக்தர்கள் வைகுண்ட ஏகாதசியையொட்டி சாமி தரிசனம் செய்வார்கள். சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள். அதன்படி 2015ஆம் ஆண்டு வருடத்திற்கான வைகுண்ட ஏகாதசியையொட்டி ஜனவரி 10 சொர்க்கவாசல் திறக்கப்பட உள்ளது. வைகுண்ட ஏகாதசியையொட்டி திருப்பதியில் ஜனவரி 10 முதல் ஜனவரி 19ஆம் தேதி வரை சொர்க்கவாசல் என்பது திறந்திருக்கும். இந்த நாட்களில் தரிசன டிக்கெட் அல்லது இலவச தரிசன டோக்கன் வைத்திருப்போர் மட்டும் திருப்பதிக்கு அனுமதிக்கப்பட உள்ளதாக தேவஸ்தானம் அறங்காவலர் குழு தலைவர் PR Naidu தெரிவித்துள்ளார். இந்த தரிசன டிக்கெட் மற்றும் இலவச தரிசன டோக்கன் இன்றி கோவிலுக்கு வருவோருக்கும் ஜனவரி 10 முதல் ஜனவரி 19 வரை அனுமதி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இலவச தரிசன டோக்கன் என்பது நாளை ஜனவரி வழங்கப்பட உள்ளது. இதற்காக திருப்பதியில் 8 கவுண்டர்கள், திருமலையில் ஒரு கவுண்டர் என்று மொத்தம் 9 கவுண்டர்கள் திறக்கப்பட உள்ளன. இந்த கவுண்டர்களில் நாளை அதிகாலை 5 மணி முதல் இலவச தரிசன டோக்கன்கள் வழங்கப்பட உள்ளது. இந்நிலையில்தான் இலவச தரிசன டோக்கனை பெற இன்று இரவே பக்தர்கள் ஏராளமானவர்கள் திருப்பதியில் கூடியுள்ளனர். ஒரே நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடியுள்ளனர். இதனால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது.
பக்தர்கள் கட்டுப்படுத்த போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் போலீசை மீறியும் கூட்டம் கடுங்கடங்காமல் உள்ளது. இதனால் கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டுள்ளது. இதில் சேலத்தை சேர்ந்த மல்லிகா என்ற பெண் பலியாகி உள்ளார். கூட்ட நெரிசலில் அவர் மூச்சு திணறி பலியாகி உள்ளார். இறந்த மல்லிகாவின் உடல் திருப்பதி அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு மேலும் பல பக்தர்கள் மூச்சு திணறி கீழே விழுந்தனர். இவர்களும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் பலி எண்ணிக்கை உயரத் தொடங்கியுள்ளது. அதன்படி இரவு 10 மணி நிலவரப்படி பலி எண்ணிக்கை 6ஆக அதிகரித்துள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.